ஒரு காட்டுல மின்மினிங்கிற குருவி தன் கணவனோட வாழ்ந்து வந்துச்சு. அதுங்க மனசுல ஒரு பெரிய குறை இருந்தது. அக்கம் பக்கத்துல இருந்த குருவி எல்லாம் தான் குழந்தைங்களோட விளையாட மின்மினிக்கு மட்டும் குழந்தை பிறக்கவே இல்லை. ஆனா மின்மினிக்கு ரொம்ப நல்ல மனசு, எல்லாருக்கும் இதுவா போய் உதவி செய்யும்.
நம்மளும் தினமும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் நம்ம குரல் இன்னும் கடவுள் காதுல விழவே இல்லை போல இருக்கு.
கவலைப்படாம இரு மின்மினி, கடவுள் நமக்கு கண்டிப்பா ஒரு குழந்தைய கொடுப்பாரு.
மின்மினி ஒரு நாள் இரை தேட போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப ரெண்டு தேவதைகள் அங்க நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இதோ வருது பார், இந்த குருவிக்கு ரொம்ப நல்ல மனசு. யாராவது துன்பத்துல இருந்தா தானா போய் உதவி செய்யும். அப்படியா? இந்த காலத்துல இப்படி இருக்காங்களா? என்னால நம்ப முடியல.
இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே மின்மினி ஒரு வயதான பறவை பக்கத்துல போய் உட்கார்ந்தது.
அம்மா, ஏன் இங்க தனியா உட்கார்ந்துருக்கீங்க?
இறை தேடலான்னு வந்தேன், இறை கிடைக்கல. ரொம்ப தூரம் பறந்து இறை தேட என் உடம்பு ஒத்துழைக்கல, அதான் இங்க உக்காந்துட்டேன்.
இந்தாங்க, இதை எடுத்துக்கிட்டு நீங்க கூட்டுக்கு போங்க.
இதை என்கிட்ட கொடுத்துட்டு நீ என்னம்மா செய்வ?
நான் வேற இரை தேடிக்கிறேன், நீங்க பத்திரமா கூட்டுக்கு போங்க.
எனக்கு இப்படி வழியே வந்து உதவி செய்யறியே, நீ நல்லா இருக்கணும்மா.
ரெண்டு பேரும் இதையெல்லாம்
தேவதைகள் ரெண்டு பேரும் இதையெல்லாம் பார்த்தாங்க.
நீ சொன்னது உண்மைதான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் சொன்னது உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? சரி வா போவோம். நான் இந்த பறவையை இப்படியே விட்டுட்டு வர மாட்டேன். இதுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பரிசா கொடுத்துட்டு தான் வருவேன்.
இதோ வருது பார்.
இப்படி சொன்ன தேவதை நேரா மின்மினி வீட்டுக்கு போச்சு.
யாராவது
அங்க அவங்க ரெண்டு பேரும் பேசினதை கேட்டுட்டு அவங்களுக்கு தேவை குழந்தை தான்னு முடிவு பண்ணுச்சு. உடனே வீட்டை விட்டு வெளியே வந்த தேவதை ஒரு பறவையா உருமாறி மறுபடியும் மின்மினி வீட்டுக்கு போச்சு.
உடனே வீட்டை விட்டு வெளியே.
நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன், மாசமா வேற இருக்க, கொஞ்சம் இங்க ஓய்வு எடுத்துட்டு போலாமா?
தாராளமா இருங்க. சாப்பிட ஏதாவது வேணுமா?
சாப்பிடலாம் எதுவும் வேணாம், ஓய்வு எடுத்தா போதும். இப்படி சொன்ன பறவை சாயங்காலம் வர அந்த கூட்டிலேயே தூங்குச்சு. பிறகு கண் விழிச்சு மின்மினிய பார்த்து சொல்லுச்சு, மின்மினி, எனக்கு ஏற்கனவே 4 குழந்தைங்க இருக்காங்க. அவங்கள வளர்க்கவே ரொம்ப கஷ்டப்படுறேன். இப்ப உன்னோட கூட்டுல 2 முட்டைகளை இட்டு இருக்க. தயவு செஞ்சு அந்த முட்டைகளை குஞ்சு பறிச்சு நீயே வளர்த்துக்கிட்டா எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
இத கேட்ட மின்மினிக்கு சந்தோஷமா இருந்தது.
நீங்க கவலைப்படாம போங்க, இதை நானே வளர்த்துக்கிறேன்.
இத கேட்ட பறவை கூட்டை விட்டு வெளியே வந்து தேவதையா மாறி, மின்மினி, நீ எப்பவும் சந்தோஷமா இருப்ப, என்னோட கருணை உனக்கு எப்பவும் உண்டு இப்படி சொல்லி பறந்து போயிடுச்சு.
வெளியே வந்து தேவதையா மாறி,
இரவு வீட்டுக்கு வந்த கணவன் கிட்ட மின்மினி நடந்த எல்லாத்தையும் சொல்லுச்சு.
அப்புறம் ரெண்டு முட்டையில இருந்தும் குஞ்சுங்க வெளியே வந்துச்சு.
சில நாட்கள் போனதுக்கு அப்புறம் ரெண்டு முட்டையில இருந்தும் குஞ்சுங்க வெளியே வந்துச்சு. அதுங்க பார்க்க மின்மினி மாதிரியே ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. மின்மினியும் அவ கணவனும் அதுங்க கூட விளையாடி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.